வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? லண்டன் வந்திருக்கோம். லண்டன்லேருந்து இன்றைக்கி நம்ம லஞ்ச் போட போகிறோம்.
ம்.
ம் ஆமாம்.
லண்டன்லேருந்து லஞ்சா? ம்.
ஏன்க்கா நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
ம்ஹும்.
ஏன்க்கா இவ்வளோ பெரிய பில்டிங்கில் உட்காந்துட்டு இருக்கிறோம் லண்டனில், நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க?
ம்.
ஆ, இன்றைக்கி சண்டே காலைல கிளம்பி வந்தாங்க லண்டனுக்கு.
ம். ம்.
வந்து பார்த்தாச்சுங்க, சுற்றி பார்த்தாச்சுங்க. நல்லா அழகாக இருக்குங்க.
ம்.
எல்லாம் லண்டன் பார்க்க அழகாக இருக்குங்க.
ம்.
அவ்வளோ நேரம் கோயம்புத்தூர் போயாச்சுங்க.
ம்.
இன்றைக்கி சண்டே சுத்த சுற்றி முடிஞ்சிருச்சு.
ம்.
நம்ம சாப்பிடுவோங்க. பாருங்கள், பிளேட்டை சுற்றுது பாருங்கள். ஆ சரி, சோத்தை போடுங்க.
ம். ம்.
இன்றைக்கி என்ன சண்டே ஏதாவது சிறப்பாக பண்ணி வச்சுருக்கீங்களா இல்லையா?
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் வந்து மட்டன் குழம்பு.
என்னங்க குச்சி குச்சியாக இருக்குது?
குச்சியா?
ஆ
நல்லி.
நல்லியா? நல்லியும் குச்சி மாதிரி இருக்குங்களா?
ம். ம்.
என்ன இன்றைக்கி காம்போ ஸ்பெஷலாக முட்டை அதிசயமாக பண்ணியிருக்கீங்க?
ம். ம்.
ஆ
முட்டை சாப்பிடும் போல் இருந்துச்சு.
யாருக்கு? உங்களுக்கா? மட்டன் குழம்புக்கு முட்டை காம்போ நான் இது வரைக்கும் சாப்பிட்ருக்கான்னு தெரியல. ஓகே, பிரியாணிக்கு முட்டை வைப்போம், மட்டனுக்கு முட்டை வைப்போம்.
ம். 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 வச்சிட்டேன் இன்னைக்கு முட்டை.
பார்த்தீங்களா, இது வெறும் குச்சிக்கா?
ம்.
குச்சியை போட்டு ஏமாத்துறீங்க நீங்கள். நல்லி நல்லி இப்படி தான் இருக்கும் உங்கள் ஊரில்.
இல்லைப்பா, மட்டன் குழம்பு யாரும் குச்சி போடுவாங்களா?
ஆ,
அது நல்லி எலும்புலேருந்து ஏதோ சின்ன பீஸ் வந்திருக்கு.
அதை எடுத்தால் போட்டிருக்காலும் கழுவும் போது அதை மெனக்கெட்டு கொண்டு எனக்கே வைக்கிறீங்க நீங்கள். பாருங்க, நீங்கள் எவ்வளோ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள்.
இல்லைப்பா, அது கழுவும் போதெல்லாம் வரல, வேகும் போது அது தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும் போல்.
ம் ம் நான் கேட்டால் நல்லி காமிச்சு என்னை ஏமாத்துறதுக்கு.
ம்.
ம் உங்களை கஷ்டப்பட்டு ரெண்டெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ல, எவ்வளோ செலவு.
ம். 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 ம்.
இது இத்தனோடு கறியை போகிறதுக்கு இவ்வளோ பிரிகு பண்ணுறீங்க நீங்கள்.
ம்.
ம் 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 வேறு ஏதாவது பண்ணி வச்சுருக்கீங்களா?
ம்ஹும்.
இந்த வறுவல் இதெல்லாம் பண்ணலையா?
ம்ஹும். ஆமை குஞ்சு அவிச்சு வைக்கல, பூனை குஞ்சு பொரிச்சு வைக்கல, சாரி பொரிச்சு வைக்கல.
ஆ ஆ
ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு மட்டன் குழம்பு வச்சுருக்கேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச மட்டன் குழம்பு சாப்பிட்லாம்ல நம்பி, தைரியம் நம்பி.
எஸ். ம்.
காரம் செம்மையாக இருக்கும் போல தெரியுது.
ம்.
கலரு பட்டை கலப்புது.
ம். ம்.
ம் ம் ம்
ஆமாம். ம்.
பரவாயில்ல பரவாயில்லக்கா, நல்லா தான் இருக்குது குழம்பு.
ம். ம்.
கொஞ்சம் காரம் அதிகம்தாக்கா, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ம் ஆனால் இந்த காரம் கண்டிப்பாக வேணும்.
ஓகே. ம்.
ஆனால் ரொம்ப காரமாக குழம்பு அளவு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
நான் ரொம்ப காரமாக சாப்பிட்டு பழகிட்டேன்.
ம்.
இருந்தாலும் ஓகே, எனக்கு ஓகே தான்.
ம். ஓகே.
உங்களுக்குலாம் எப்படின்னு தெரில. பட் இந்த எக்கை சாப்பிடும்போது முட்டை நம்ம வீட்டில் போட்டதா
ம். நம்ம வீட்டில் போட்டதான்னா புரியல.
நம்ம கோழியா?
நம்ம கோழியாவா? கோழி எங்கே இருக்குது?
சரிங்கக்கா, ஓகே, பை.
ம். பாய்.